தமிழகம் திராவிட மண், சமூக நீதிக்கான மண், ஊழலுக்கு எதிரான மண் என்று பல அடுக்கடுக்கான பெயர்களை முன்வைத்து தனது பிரச்சாரங்களை திறம்பட மேற்கொண்டு மக்களின் வாக்குகளை கவர்வதையே முக்கிய நோக்கமாக கொண்டு செயல்படுகின்ற திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கடந்த 3 ஆண்டுகளின் ஆட்சியில் இதுவரை தமிழகம் கண்டிராத பல பிரச்சனைகளை கண்டுவிட்டது. எங்கு பார்த்தாலும் ஊழல் தலைவிரித்து ஆடுகிறது எனவும் ரவுடிசம், அராஜகம், கட்ட பஞ்சாயத்து, அபகரிப்பு, திருட்டு, கொலை என அனைத்துமே கடந்த 3 வருடங்களில் புது புது வகைகளில் நடந்து தமிழக மக்களை பெரும் அதிர்ச்சியில் தள்ளியுள்ளது எனவும் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. இதற்கிடையிலே ஆட்சியில் உள்ள கட்சியின் முக்கிய நிர்வாகிகளே ஊழல் நடவடிக்கைகளில் சிக்கி வழக்குகளையும் சந்தித்து தற்போது சிறையிலும் அடைக்கப்பட்டுள்ளனர். இன்னும் சில அமைச்சர்கள் மீதான வழக்கு விசாரிக்கப்பட்டுக் கொண்டுதான் உள்ளது. அதோடு சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளும் அதிகமாக நடைபெறுகிறது. இவையெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் மற்றொரு பக்கம் போதை கலாச்சாரம் தமிழகத்தில் மெல்ல மெல்ல அடியெடுக்க ஆரம்பித்து தற்போது பெரும் விஸ்வரூபமாகவே மாறியுள்ளது. இதனால் தமிழகத்தை போதை கலாச்சார பிடியிலிருந்து மீட்க ஒரு மாற்று ஆட்சி தேவை என்ற ஒரு பேச்சும் மக்கள் மத்தியில் நிலவி வருகிறது. இந்த மாற்றுக் கட்சிக்கு யார் உகந்தவர்கள் என்று பார்ப்பதற்கு முன்னால் ஒரு மாநிலத்தில் நிலவுகின்ற பிரச்சனைகளை அதன் ஆளுநர் கேள்வி கேட்பதற்கு கூட மறுக்கும் ஒரு நிலைமைதான் தமிழகத்தில் உள்ளது. தமிழகத்தில் நடந்த ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் ஆளுநர் RN Ravi தக்க விமர்சனங்களையும் கண்டனங்களையும் திமுக அரசுக்கு கொடுத்து வருகிறார். இதனால் எப்பொழுது இந்த ஆளுநரின் பதவி முடியும் என்று திமுக எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நிலையில் ஆளுநரின் பதவிக்காலம் முடிந்தும் அவரது பதவி பறிக்கப்படாமல் இன்னும் தமிழக ஆளுநர் பதவியிலேயே அவர் உள்ளதும் திமுகவை ஒரு வருத்தத்திலே ஆழ்த்தியுள்ளது. இந்த நிலையில் தமிழக ஆளுநர் RN ரவியை தேசிய பாதுகாப்பு ஆலோசகரான அஜித் தோவல் ராஜ்பவன் மாளிகையில் சந்தித்து உரையாடியிருக்கிறார். அதாவது மத்திய உளவுத்துறையில் இருவருமே ஒன்றாக பணிபுரிந்தவர்கள். மேலும் 2018 துணை தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக தமிழக ஆளுநர் பணிபுரிந்த பொழுது அவரும் அஜித் தோவலும் இணைந்துதான் தேசிய பாதுகாப்பு கொள்கையை வடிவமைத்துள்ளனர். இவ்வளவு நெருக்கமான உளவுத்துறை அதிகாரிகள் தற்போது சந்தித்திருப்பதுதான் தற்போது அரசியல் வட்டாரம் முழுவதும் பரபரப்பாக பேசப்படுகிறது. அதுவும் அஜித் தோவல் தமிழகத்தில் நடக்கின்ற பிரச்சனைகள் குறித்தும் கேட்டறிந்துள்ளார். அதற்கு ஆளுநர் ரவி கும்பகோணம் ராமலிங்கத்தின் கொலை வழக்கை தொடங்கி கோயமுத்தூரில் நடைபெற்ற குண்டுவெடிப்பு சம்பவம் வரை அனைத்தையும் கூறியுள்ளார். அதோடு தமிழகத்தை சேர்ந்த மீனவர்கள் இலங்கை கடற்படையால் அடிக்கடி கைது செய்யப்படுவது குறித்தும் தாக்கப்படுவது குறித்தும் கூறியுள்ளார். அதோடு கடலோர பகுதிகளில் உள்ள தமிழக மக்களுக்கு பாதுகாப்பை வலுப்படுத்தவும் ஆளுநர் ரவி அஜித் தோவலிடம் கேட்டுக் கொண்டுள்ளார். அது மட்டுமின்றி தமிழகத்தில் நிலுவையில் உள்ள NIA விசாரணைகளையும் போதைப்பொருள் நடமாட்டத்தையும் jaffersadiq வழக்கை பற்றியும் அஜித் தோவல் ஆளுநர் ரவியிடம் கேட்டறிந்துள்ளதாகவும் சில அரசியல் விஷயங்கள் கூட இருவரும் பேசிக் கொண்டதாகவும் ராஜ்பவன் வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. இந்த தகவல் அறிவாலயத்தை பெரும் தலைவலியில் ஆழ்த்தியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஏனென்றால் தொடர்ச்சியாக ஆளுநருக்கு திமுகவிற்குமான உறவானது மோதல் போக்கில் இருந்து வர தமிழகத்தில் நிலவுகின்ற பிரச்சனைகள் குறித்து ஒரு நாட்டின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் கேட்டறிந்துள்ளார் என்பது சாதாரண விஷயம் அல்ல என்பது குறிப்பிடத்தக்கது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.